என்னங்க என்னங்க, எனக்கு ரொம்ப வீட்டில் இருக்கிறதுக்கு போர் அடிக்குதுங்க. அந்த அதனால் இந்த மாத கடைசியில் ஒரு பஜ்ஜி கடை ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேங்க. நம்ம தகுதிக்கெல்லாம் பஜ்ஜி கடைலாம் செட் ஆகுமாமா? அது இல்லைங்க, நானே தனியாக சம்பாரித்து கஷ்டப்பட்டு ஒரு கடை போடணும்னு நினச்சிருந்தேங்க. அது பஜ்ஜி கடை தாங்க. சரி பெரிய பொண்ணு, உன் இஷ்டம். இடம்லாம் பார்த்துட்டியா? ஆ, எல்லாம் பார்த்துட்டேங்க. இன்னும் போய் ஓப்பன் பண்ண வேண்டியதாக பாக்கிங்க. சரி பெரிய பொண்ணு. சரிங்க, தேங்க்ஸுங்க. என்னங்க, இதுதாங்க நான் போட போகிற பஜ்ஜி கடை. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. பேர் என்னன்னு தெரியுங்களா? பெரிய பொண்ணு பஜ்ஜி கடை. சரி சரி, மெயினில் தான் போட்டிருக்கேன். நல்லா பிஸ்னஸ் பிச்சுக்கும். இப்போ பஜ்ஜி போட ஸ்டார்ட் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். ஜனங்கள்லாம் வரத்துக்கு முன்னாடி பஜ்ஜி போட்டு வச்சிட்டோன்னா கரெக்டாக இருக்கும். எல்லாம் சூடாக வாங்கி சாப்பிட்டு போவாங்க.
ஏ மாலா, பக்கத்து தெருவில் பெரிய பொண்ணு பஜ்ஜி கடை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களா, போய் சாப்பிட்டு வரலாம் வரியா? ஒரு எட்டு போய் சாப்பிட்டு வந்த மாதிரியா? போடி, அவ யானை வேலை சொல்லுவாங்க. ஏய் இல்லடி, இதுக்கு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாம் ஆஃபர் தான். நான் ஃபஸ்ட் நாள் அதனால போய் சாப்பிட்டு வந்துடலாம் வாங்க உடனே போயிட்டு. மழை வேறு பெய்கிற மாதிரி இருக்குது. இந்த மழைக்கு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நீ என்ன சொல்கிற நீலா, வரியா? நீ கூட போகலாம். இல்லைக்கா இல்லைக்கா, நான் வேற அடுப்பில் ஒலை வச்சுட்டு வந்திருக்கேன். நான் சீக்கிரம் வீட்டுக்கு போவான்னு. சரி வரியா மாலா, போயிட்டு வந்துடலாம். சரி போய் சாப்பிட்டு தான் பார்க்கலாமே எப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட்டு. சரி இந்த கதையை விடு, போயிட்டு வரலாம். நேற்று என்ன உங்கள் ஸ்கூல் பசங்க ஸ்கூலில் பேரண்ட்ஸ் மீட்டிங் நாமே, போயிட்டு வந்தீங்களா? இல்லைக்கா, உங்கள் நேற்றே கூப்பிட்டாங்க, நான் நாளைக்கு தான் போகலான்னு இருக்கேங்க்கா. எப்படி உன்னால் மட்டும் இந்த கேர்லெஸ்ஸாக இருக்க முடியுது, எனக்கு ஒன்றும் புரியல. கூப்பிட்டா நம்ம உடனே போயிடணுமாக்கா? நாளைக்கு போனால் போச்சே. சரிங்கக்கா, நான் வீட்டுக்கு போகிறேன். உங்ககிட்ட இருந்தால் பேசிக்கிட்டே இருப்பேன் நான் கதையா கதையா. ரொம்ப தான் அவளுக்கு, நம்ம கூட வந்தால் தான் என்னவா அவளுக்கு. சரி அது விடக்கா, நம்ம போகலாம் வாங்கக்கா.
இது வேணும்.
ரொம்ப நக்கல் தாம்மா உங்களுக்கு. சரி, இன்னைக்கு ஃபஸ்ட்டு நாளில் கடை உங்களது, என்ன ஃப்ரீயாக தரீங்க?
பஜ்ஜி வாங்கினா சட்னி ஃப்ரீயாக தருவோம் நாங்கள்.
சரி, மெனு கார்டு இருந்தால் கொடுங்க, வேறு என்ன இருக்குது உங்ககிட்ட பார்க்கலாம்.
மெனு கார்டுனா அதெல்லாம் நாங்கள் விற்கிறது இல்லைம்மா.
ஐயோ ஐயோ, அது கூட தெரியல உங்களுக்கு, என்ன பண்ணுறதோ நான்.
இந்தம்மா ஆளுக்கு ஒரு ஒரு பிளேட்டு.
பரவாயில்லம்மா, நானும் என்னவோ நினச்சேன், ஆனால் பஜ்ஜி மட்டும் சூப்பராக இருக்குமா டேஸ்ட்டு. ஓ சூப்பர், பிஸ்னஸ் மஞ்சு வாங்கிடும். சரிங்கம்மா, நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ ஒரு நிமிஷம் இல்லைங்கம்மா, இது எல்லார்கிட்ட போய் சொல்லுங்கம்மா, அப்போ தான் என் பிஸ்னஸ் நல்லா போகும்.
ஓகேம்மா, சொல்கிறோம்மா.
என்ன பெரிய பொண்ணு, பிஸ்னஸ்லாம் எப்படி போகுது? நிறைய பேர் வராங்க, எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. சரி பெரிய பொண்ணு, வரும்போது எனக்கு ஒரு பார்சல் வாங்கிட்டு வந்துட்டு போய் எடுத்துகிட்டு வந்துரு பெரிய பொண்ணு. என்னது வாங்கிட்டு வரணுமா? அப்படி இல்லை பெரிய பொண்ணு, எல்லாம் ஒரு பழக்க தோஷத்தில் சொல்லிட்டேன். சரிடா, நான் வரேன்.
ஆ எவ்வளோம்மா பஜ்ஜி? எனக்கு ஒரு பத்து பஜ்ஜி பஸ் பார்சல் பண்ணி கொடுமா. இப்போ தான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சொன்னாங்க இங்கே பஜ்ஜி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு, அதுக்கு தாம்மா வந்தேன்.
ஆ இந்தாம்மா, வாங்கிக்கோமா.
சரி, போயிட்டு வரேங்க. இந்தாங்க காசு.
ஆ கொடு, தெரிஞ்சிருந்தா ஃபஸ்ட்டே போட்டிருப்பேனே. ஆ வாமா, எப்போ வந்த உங்கள் அம்மா வீட்டிலேருந்து சின்ன பொண்ணு? ஆ காலையில் தாங்க வந்தேன். வர வழியில் கொஞ்சம் பேர் பேசின்னு இருந்தாங்க, ஏதோ பெரிய பொண்ணு கடை போட்டிருக்காளாமே, பஜ்ஜி கடை. ஆமாம் சின்ன பொண்ணு, ஏதோ ஆசைப்பட்டு கேட்டா சரின்னு சொல்லிட்டேன். நானும் இதுக்கு முன்னாடி ஏதோ சொ கேட்டதுக்கு நீங்கள் ஒத்துக்கவே இல்லை. இப்போ பெரிய பொண்ணுக்கு மட்டும் ஒட்டுன்றிருக்கீங்க. நானும் அதே மாதிரி பஜ்ஜி கடை போட போகிறேன். அது இல்லை சின்ன பொண்ணு, நீ வேணால் வேறு ஏதாவது கடை போட்டுக்கோயேன், இல்லை ஐஸ்கிரீம் கடை அந்த மாதிரி ஏதாவது கடை போட்டுக்கோயேன். எதுக்கு பஜ்ஜி கடையே போடுற? அவளுக்கு போட்டியாவே. இப்போவே அவள் ஏற்கனவே ஏடா குணம் பிடிச்சவ, நீ வேற பஜ்ஜி கடை திரும்ப ஆரம்பிச்சிட்டான்னா அவளை தான் அவன் என்ன உண்டு இல்லைன்னு பண்ணிடுவா. அதெல்லாம் இல்லைங்க, நான் பஜ்ஜி கடை போட்டு தான் ஆவாங்க. அவனை விட நான் இன்னும் மேலே மேலே வந்து காட். இதுதாங்க நான் போட்டிருக்க சின்ன பொண்ணு பஜ்ஜி கடை.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காமல் இருந்தால் எனக்கு சந்தோஷம்தான்.
இது என்ன கடை பேர்? சின்ன பொண்ணு பஜ்ஜி கடையா? இது பார்த்ததே இல்லையே நான். சரி, உள்ளே போய் பார்க்கலாம்.
ஆ, என்னம்மா வேணும்?
ஆ, பஜ்ஜி வேணுங்க. நான் எப்போவுமே பெரிய பொண்ணு பஜ்ஜி கடையில் தான் சாப்பிடுவேன். அங்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், விலையும் கம்மியாக இருக்கும்.
அது என்னம்மா டேஸ்ட்டு? எந்த பாரு, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அவளை விட எந்த ரெண்டு ரூபாய் கம்மி தான் ஒரு பிளேட்டுக்கு.
ஆ, அப்படியா? எங்கே ஒரு பிளேட்டை கொடுங்க பார்க்கலாம்.
ஆ, இந்தம்மா சாப்பிட்டு பாரும்மா.
ஆ, உந்த அதை விட சூப்பராக இருக்குதுமா. நீயும் தேங்காய் சட்னி, புதினா சட்னி, எல்லா சட்னியும் ஃப்ரீயாக தர. அந்த கடை விட இந்த கடை இன்னும் சூப்பராக இருக்குமா.
சரி சரி, இதெல்லாம் நீ ஊர் பூரா போய் சொல்லு. நான் உனக்கு டெய்லி வரும்போதெல்லாம் ஒரு ஒரு பஜ்ஜி ஃப்ரீயாக தரேன்.
பரவாயில்லையே, இந்த ஆஃபர் கூட.
என்னடி பெரிய பொண்ணே, என்ன நீ எனக்கு போட்டியாக பஜ்ஜி கடை ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கியாமே? ஆமாண்டி, நான் அப்படி தாண்டி ஸ்டார்ட் பண்ணுவேன். அதுக்கு எப்போ என்னடி உனக்கு எவ்வளோ கடை இருக்க, அது ஏதாவது ஸ்டார்ட் பண்ணால் உனக்கு என்ன ஆச்சே? நான் ஸ்டார்ட் பண்ண கடையே ஸ்டார்ட் பண்ணமா நீ? வர கஸ்டமர் கிட்டெல்லாம் என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லி வச்சிருக்கியாமே. ஆமாண்டி, நான் அப்படி தாண்டி சொல்லுவேன். இப்படியே நீ வெறுப்பேற்றுட்டு இருந்த என்ன, நான் உன்னை தூக்கி போட்டு மிதிச்சு அடிச்சு வச்சிடுவேன், தெரிஞ்சுக்கோ. ஓய், என்ன மிரட்டுறியா? ஒத்த கொத்துக்க வரியா? வாடி வாடி பார்க்கலாம். நான் இப்போ சண்டை போடலாம் மூட்லலாம் இல்லடி. நான் பிஸ்னஸ் எப்படி பிக்கப் பண்ணுறேன்னு யோசிச்சுட்ருக்கேன். நான் போய் பிஸ்னஸை பிக்கப் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன் உன்னை. எல் எந்த பிஸ்னஸ் வச்சாலும் உன்னபடி நான் ஒரு படி மேலே இருந்து காட்டுவேன். என்னடி பேசுகிற? எதோ பேசுறியடி. நான் ஏதோ பேசிக்கிட்டு போகிறேன், உனக்கு என்ன? போ, வேலையை பார்த்துக்கிட்டு போடி. சர்தா போடி, உன்னால் ஆனதை பார்த்துக்கோ போடி. பயந்து ஓடிட்டா.